ரெண்டு ராஜாக்கள் ஐந்து அதிகாரம் இருபது இருபத்தஞ்சு வசனங்களை வாசிங்க.
தேவனுடைய மனுஷனாகிய எலிசாவின் வேலைக்காரன் கேயாசி என்பவன் அந்த சீரியனாகிய நாகமான் கொண்டு வந்ததை என் ஆண்டவன் அவன் கையிலே வாங்காமல் அவனை விட்டு விட்டார்.
ம் ம்
நான் அவன் பிறகே ஓடி அவன் கையிலே ஏதாகிலும் வாங்குவேன் என்று கர்த்தருடைய ஜீவன் மேல் ஆணையிட்டு நாகமானை பின்தொடர்ந்தான்.
பாருங்க, இங்க அற்புதங்கள் யார் மூலம் நடந்ததோ அந்த மனுஷன் அதை விரும்பல. ஆனா கூட இருந்ததான வேலைக்கார மனுஷனுக்கு என்ன ஆசை? பண ஆசை. அந்த பண ஆசை எங்க கொண்டு விடுது? அந்த மனுஷனுடைய வாழ்க்கையே தூரத்தள்ளக்கூடிய ஒரு ஒரு பரிதாபமான நிலைமை. உத்தமும் உண்மையுமான ஊழியக்காரனுக்கு வேலைக்காரனா இருக்கிறது பயங்கர ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்திலிருந்து தள்ளப்பட்டு பாளையத்துக்கு புறம்பாக தள்ளக்கூடியதான் ஒரு பரிதாபமான ஒரு நிலைமை. அந்த இருபத்தஞ்சு இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வாசிங்க.
பின்பு அவன் உள்ளே போய் தன் எஜமானுக்கு முன்பாக நின்றான்.
எப்படி பண ஆசை அவனை விடல, என்ன பண்றான் பாருங்க, பொய் சொல்லி அந்த பணத்தை அபகரிச்சாச்சு.
கேயாஸ்
என்ன ஆகுது பாருங்க, அதை அனுபவிக்க முடியுதா? இல்ல. இப்ப எல்லாரையும் பிடிச்சிருக்குது பண ஆசை. போன்ல இருந்தே சம்பாத்தியம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த ஷேர் மார்க்கெட்ல இல்ல இந்த சூதாட்டத்துல இல்ல இந்த கிரிக்கெட்ல இந்த இதுலன்னு சொல்லி சப்பு சவர்ல கையும் கணக்கு இல்லாத பணத்தை போட்டு ஒண்ணு போகணும்னா விப்ரலம் கூடும். அப்ப என்ன செய்றாங்க, மறுபடியும் அடுத்தவங்க இருந்து வாங்கி, ஃப்ரெண்ட்ஸ் இருந்து வாங்கி, தெரியாதவங்க இருந்து வாங்கி, லோன் எடுத்து தாறு மாறா பைசாவை போட்டு பிறகு ஒண்ணு இல்லாம நிலைமை ஆன பிறகும் அந்த இறுதி அடங்கல், ஐயோ போயிடுச்சு, ஐயோ போயிடுச்சு. இந்த காலகட்டத்துல மனுஷர்கள், அதுவும் வாலிப பிராயங்கள், அதுவும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல உள்ளவங்க எல்லாருக்குமே இந்த நோய் பிடிச்சிருக்கு. ஒரு சிலருக்கு பண ஆசை, ஏதேனும் ஒரு விதத்துல சம்பாத்தியம் பண்ண, உழைச்சு சம்பாத்தியம் பண்ணுங்க அது போதும். உழைக்காம ஒரு சம்பவத்தை நீங்க விரும்புறீங்க தெரியுமா, அது சாபத்தீடான. இந்த லாட்டரி சீட்டோ இல்ல வேற காரியங்களோ எதுலனாலும் சரிதான், விரும்பாதுங்க. உழைங்க, போதுங்கிற மனம், தேவ பக்தி. நீங்க உண்மையான தேவ பக்தி உள்ள ஒரு மனுஷனா திருப்தி, போதும் என்கிற மனம் தான் அந்த தேவ பக்தியினுடைய ஒரு பெரிய ஒரு ஆதாயம். நீ உண்மையிலேயே முழங்கால் ஜெபிக்கிற மனுஷன், உண்மையிலேயே தேவ சமூகத்துல காத்திருக்க மனுஷனா உனக்குள்ள ஒரு திருப்தி இருக்கும். தேவ சித்தம் நான் இப்படி இருக்கிறது, தேவ சித்தம் அவர் எனக்கு தேவையான தருகிறார், எனக்கு இது போதும், கஞ்சோ கூழோ இருக்கிறது எனக்கு போதும், நாளைக்கு அவர் தருவார். அந்த ஒரு மனநிலை இப்ப அது இல்லை மனுஷன்ட்ட. அந்த பண ஆசை அதிகமாகி அதிகமாகி ஜெபத்தை விடுறாங்க, தேவனை தேடுறதை விடுறாங்க, பரிசுத்தத்தை விடுறாங்க, பணம் பணம் பணம், கடைசி நோய் பிடிச்சி சாகுறான். பாருங்க, உங்களை எத்தனை பேர் நிம்மதி இல்லாம வாழ்க்கை. வாசிங்க இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும்.
பின்பு அவன் உள்ளே போய் தன் எஜமானுக்கு முன்பாக நின்றான்.
ம் ம்
கேயாசியே, எங்கே இருந்து வந்தாய் என்று எலிசா அவனை கேட்டதற்கு அவன், உமது அடியான் எங்கும் போகவில்லை என்றான்.
ம் பாருங்க, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேற. உங்களுக்கு பண ஆசை வந்துட்டா நீங்க பொய் சொல்ல பயப்படவே மாட்டீங்க, மறைக்கிறதுக்கு பயப்படவே மாட்டீங்க. எப்படியா பணம் கிடைச்சா இல்ல மாட்டுவீங்க. ம்
அப்பொழுது அவன் இவனை பார்த்து, அந்த மனுஷன் உனக்கு எதிர்கொண்டு வர தன் ரதத்திலிருந்து இறங்கி திரும்புகிற போது என் மனம் உன் உன்னுடனே கூட செல்லவில்லையா?
ம்
பணத்தை வாங்குகிறதற்கும் வஸ்திரங்களையும் ஒலிவ தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் வாங்குகிறதற்கு இது காலமா?
உண்மையான ஒரு மனுஷனா இருந்தா இந்த அனுபவம் உங்களுக்குள்ள இருக்கு. தேவன் சுத்தமான தருவார் போதும். ம்
ஆகையால் நாகமானின் குஷ்டரோகம் உன்னையும் உன் சந்ததியாரையும் என்றைக்கும் பிடித்திருக்கும் என்றான்.
பண ஆசை, வீட்டுல புருஷன் அடுத்தவங்களை வஞ்சித்து ஏமாற்றி எல்லாம் உங்கள்ட்ட தாராங்க தெரியுமா?
உடனே.
அதை எண்ணும்போது மனைவிக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கும். ஆனா சாபம் உங்க குடும்பத்தை பிடிக்கும். மனைவி மாதிரி கொஞ்சம் கவனமா இருக்கணும். கேளுங்க, இந்த பணம் எப்படி வருதுன்னு. அந்த மனுஷனை கடிந்துக்கிடுங்க, வேண்டான்னு சொல்லுங்க. எனக்கு இருக்கிறது போதும். நீங்க நல்ல மனைவி மாதிரிலாம் இருப்பீங்க. உங்க பிள்ளைங்களோட சரீரத்துல பலன் இருக்கும். உங்களுடைய பிள்ளைங்களுடைய இருதயம் குணப்பட்ட இருதயமா இருக்கும். அந்த பிள்ளைங்க கெட்டு போகுது. ஏன்னா கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க பணத்துக்கு பின்னாடி போறீங்க, சாபம் உங்க பிள்ளைகளை பிடிக்குது. அந்த பிள்ளைங்க இச்சை ரோகங்கள் பின்னாடி போகுது, குடும்பம் குப்பை கோருது. இங்க பாருங்க, யாருக்கோ உள்ள குஷ்டம், நல்ல சரீரம், அடுத்த நொடி குஷ்டம் பிடிக்குது. அனுபவிக்க முடியுமா? பாளையத்துக்கு புறம்பே கிடக்கூடிய ஒரு மனுஷனால இதெல்லாம் அனுபவிக்க முடியுமா? அனுபவிக்க முடியாது. அவன் வாழ்க்கை ஐயோ பரிதாபம்.